வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் திரும்பவும் யாழ்ப்பாணம் வந்துட்டேன். நேற்று இந்தியாவிலேருந்து வலிக்கிட்டு இங்கே யாழ்ப்பாணம் வந்துட்டேன். இப்போ இங்கே இந்த யாழ்ப்பாணத்தில் நிற்கிற வீட்டின் அந்த அழகை காட்டுறேன் என்னென்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் நாளைக்கு வேறு இடம் கண்டி அங்காளி பக்கம் பதில் அந்த ப பக்கம் போகிறதுக்கு இருக்கிறோம். அதுக்கு முதல் இன்றைக்கு நேற்று வந்து ராவு படுத்துட்டு இப்போ பகல் எழும்பி இதை இருக்கா உங்களுக்கு சுத்த வர பார்க்க ஆசையாக இருந்தது, அதை சுற்றி காட்டுவோம்ண்டு அதனால் இப்போ பார்த்துருப்பீர்கள் நான் காட்டின எல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வடிவாக இருக்கும், அழகாக இருக்கும். இந்த சத்தங்கள் அதுகள் இதுகளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மரங்கள் அதுகள் எல்லாம் சுத்த வர வடிவாக இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் ஓரளவு பரவாயில்லை. என்னென்னு சொன்னால் அந்த வெக்க கொஞ்சம் தணிஞ்சிருக்கு. ஒரு கடந்த வாரம் சரியான மழையாக இருந்ததாம், அதால் கொஞ்சம் நல்லா இருக்குது. சரி, நான் வாங்க காணொலிக்க போவோம், எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்.
இப்பொழுது சென்னை விமான நிலையத்தில் நிற்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இந்த அலையன்ஸ் என்ற இந்த விமானத்தில் ஏறி பலாலிக்கு போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் ஒன்று நிற்கிது. இப்போ இது கொஞ்சம் பெரிய பிளேன். மற்றது இங்கே ஒவ்வொரு பிளேனுகள் நிற்கிது பாருங்கள். இப்போ நான் நாங்கள் பஸ்ஸில் இறங்கி இப்போ இந்த சென்னை விமான நிலையத்தில் அலையன்ஸ் ஏர்லைன்ஸில் பலாலியை நோக்கி செல்ல போகிறோம். பாருங்கள், காணொலிக்கு தொடர்ந்து பார்ப்போம்.
சின்ன பிள்ளை
இப்போ நாங்கள் பலாலிக்கு வந்துட்டோம். பாருங்க, பலாலியிலேருந்து பிளேன்லேருந்து பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லி தொடர்ந்தும் பாருங்கள், காணொலியோடு பயணிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பிலாமரம், பிலாப்பழம் மாதிரி இருக்குது. இங்கே மேலேயும் ஒரு மூணு நாலு காய் இருக்குது. இதில் அந்த வெத்திலை மரம் இந்த சுற்றி இருக்கணும். இந்த இது இதில் இருந்து போகுது. இந்த இது வெத்திலை மர வேர் முடிய போய் அதில் போய் இங்கே இந்த வெத்திலை கண்டு இருக்குது. இங்கே செவ்வரத்தம் பூ இருக்குது. பாருங்க, செவ்வரத்த மரம், செவ்வரத்தம் பூ. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது தென்னை, இதில் கமுக மரம் எல்லாம் நிற்கிது. பெரிய கமுக மரம் இருக்குது. இது செவ்வரத்தம்பூ. இதில் வாழைக்கண்டு இருக்குது. இங்கே இந்த குரோட்டன்கள் இருக்குது. இது ஒரு வீட்டு தோட்டம் மாதிரி இங்கே வீட்டுக்கு முன்னுக்கு செய்திருக்கணும். இங்கே பாருங்க, நல்லா கமுக மரங்கள் நிற்கிது, வாழை மரம். இதில் தேக்க மரம் நிற்கிது. சில பேருக்கு இங்கே இருந்தவைக்கு தெரியும் தேக்க மரம் உண்டு. இங்கே பாருங்க, தேக்க மரம் இருக்குது. இது ஒரு செவ்வரத்தை தான் மரம்.
இதில் வேப்ப மரம் ஒன்று நிற்குது. இதில் பெரிய கமுவ மரங்கள் நிற்குது. இதில் பனை மரம் நிற்குது. பாருங்க, சின்ன சின்ன க கமுக மரங்கள் நிற்குது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளாறு, எக்கச்சக்கமான வெள்ளாறு. இந்த வெள்ளாறு இருக்கு. இது புளிய மரம். இது தேக்கன்னு நினைக்கிறேன். அப்படியே சுத்த பார்த்தீங்கன்னா எல்லாம் மரம், ஒரு எல்லா விதமான மரங்களும் நிற்கிது. நான் அதில் மற்ற சைடில் ஒன்றை காட்டுறேன், அதுலேயும் வித்தியாசமான மரங்கள் நிற்கிது. வாங்கோ பார்க்க. இதுலேயும் ஒரு விதமான மரம், எனக்கு என்னென்னு தெரியல, வேறு யாரையும் கேட்டால் தான் தெரியும். இதில் பாருங்க, இதுவும் ஒரு குரோட்டன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதில் சின்ன மாமரம் நிற்கிது, பெரிய மாமரம் நிற்கிது. இது ஒரு சின்ன மாமரம், இப்போ முளைச்சி கொண்டு வருது. அடியிலேயும் வேறு ஒரு மரம் நிற்கிது. என்ன மரம் வந்து தெரியல. இந்த மரங்கள், இந்த குரோட்டன் அதுகள் வடிவாக இருக்குது. இதுவும் ஒரு மரம். இது துளசி, துளசி மரம் நிற்கிது. இதில் தக்காளி, தக்காளி இதுவும் ஒரு வகையான மரம். என்னென்று அது என்ன மரம் உள்ளுக்கு இருக்கிறது?
இது இது இதோ இது பவளமல்லி,
ஓ, இது பவளவல்லியா?
பம பவளமல்லி.
ஆ, பவள மல்லி என்ற மரமாம் இது.
அது வெள்ளை வெள்ளை பூ பூக்கும், கோயிலுக்கு தேவைக்கு எடுக்கிறோம்.
ம் ஆ, கோயில்களுக்கு வைக்கிற மரமா. இங்கே இதில் மல்லிகை இருக்குது. இது துளசி, கருந்துளசி என்ன
இதுதான் திருநீற்று பச்சை.
எது இதா?
இது இது இது
ஆ, இது திருநூற்று பச்சி என்று சொல்லி ஒரு மரம். இதுகள்
இது
இந்த சிவப்பு
சிவப்பு, அது சும்மா குரோட்டை.
குரோட்டனுங்களா?
இந்தியாவில் இருக்கு. இங்கே கரிசலாங்கண்ணி, அது இது வல்லாரை.
இது என்ன சாமான்கள் இருக்கு? வல்லார.
அங்கால கரிசலாங்கண்ணி உள்ளு.
ஆ, உள்ளுக்கு கரிசலாங்கண்ணின்னு சொல்லி இந்த விதைச்சிருக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழை இருக்குது.
அங்கே பூ பூவெல்லாம் பூத்திருக்கு அந்த கரிசலாங்கண்ணி.
ஆ ஆ ரைட். அங்கே ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. உங்களுக்கு தெரியுதோ தெரியாது?
இல்லை, போய் பாருங்க.
ஆமாம், நான் கிட்ட கொண்டே காட்டுறேன். எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு கள்ளி மரம், இது கள்ளி மரம் என்ன
ஆ,
இருக்குது. இதில் இந்த குரோட்டன்கள். இதில் கொய்யா மரம் இருக்குது. இந்த பாருங்க.
இது தோடை,
ஆ, தோடையா? சாரி சாரி, தோடை தோடை தோடை. நான் சின்னதாக இருக்கிற தோடை. இந்த இது தோடை, அது மாதுளை, இது தோடம். இந்த யா அதில் தேசிக்காய் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது தோடை.
இந்த இருக்கு.
இங்கேயும் குரோட்டன் அதுகள் இருக்குது. ம் இருக்குது. நல்லா வடிவாக இருக்குது பாருங்க. ஒரு
இந்த தான் பார்க்குறேன்.
தேசிக்காய் அதில் இருக்குது. ரெண்டு மூணு காய் இருக்குது.
ஆ இது சோடை, சின்ன சோடை பெருக்கோ
ஆ ஓகே, அது தோட மரம் தேசி.
நாங்கள் காண இல்லை, நீங்கள்.
நான் அங்கால கொண்டே காட்டுறேன். இந்த இது கருவேப்பிலை மரம். இப்படி தான் சின்ன சின்னதாக வந்து பெரிய பெரிய மரங்களும் இருக்குது, சின்ன மரங்களும் இருக்குது. கருவேப்பிலை இது கொஞ்சம் இதில் கருவேப்பிலை. இதுதான் நான் சொன்ன அந்த ப்ளூ கலரில் இருக்கும். என்ன பூவானீங்க அது?
அது அது இது வேறு, இது பூ,
ஆ
இது பூ.
அது மஞ்சள் சம்பரத்தை இருக்குது. அதில் பெரிய மாமரங்கள் இருக்குது.
இங்கே இருக்கு கருவேப்பிலை கண்டு,
இந்த இளநி மரம் இருக்குது, செவளனி. அதில் பச்சை இளநி இருக்குது.
இங்கே இருக்கு கருவேப்பிலை கண்டு.
ஓ, கருவேப்பிலை கண்டு நான் இருக்கேன் அங்கே கணக்காக பார்த்தேன் நான் கிடக்கு. ம் கருவேப்பிலை மரம் இருக்குது. பெரிய வேப்ப மரம். இது புளிய மரம் என்ன?
இது நெல்லி.
நெல்லியா? அரிநெல்லியா? மு முழு நெல்லி என்ன? முழு நெல்லி மரங்கள் இருக்குது. இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டையும் அந்த மரங்கள் சோலையெல்லாம் இருக்குது. பார்க்க நல்லா ஆசையாக இருக்குது. இந்த ம் இதுதான் அந்த
கழுவோம் கழுவோம். நெல்லிக்காய்
நெல்லி மரம். நெல்லிக்காய் கீழே விழுந்த நல்ல மரத்தில் ஏறி ஆகணும்.
எல்லாம் ஆஞ்சியெல்லாம் முடிஞ்சு.
ஆ சீசன் முடிஞ்சுதா? Okay okay.
இப்போ எங்கேயும் கடந்த ஒன்று ரெண்டு விழுது.
ம் இந்த இதில் நல்ல மாமரங்கள் நிற்கிது. அதான் விடுங்க,
ஒரு நாளைக்கு ரெண்டு நெல்லிக்காய்
சாப்பிட்டா நல்லதானே?
சாப்பிட்டாதான்
ஓ
ஏழாதாலும் சளியை இறங்கி நடப்பது.
ஆ இந்த பார்த்தீங்கன்னா இப்படி பின்னுக்கும் அப்படி தான் நல்ல வடிவான மரங்கள் இருக்குது. சுத்தர இப்படி வேலி அடைச்சிருக்கணும் நாலு பக்கமும். அதோட இஞ்சால பார்த்தீங்கன்னா மாமரம், பின்னுக்கும் இப்படி தான் மரங்கள் ஃபுல்லாக இந்த செம்பருத்திகள் பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். பிடிக்கவில்லை இந்த எல்லா குருவிகளும் வந்து மைனாக்கள் அதுகள் இதுகள் கத்தைகள் ஒரு சத்தம் சும்மா சூப்பராக இருக்கும். கேட்கவே ஒரு ஆசையாக இருக்கும். முடியும் அஞ்சு மணிக்கு அதெல்லாம் நீங்கள் காணணுமெண்டா அஞ்சாயிரம் பெறணும். யாழ்ப்பாணம் வந்தால் தான் அந்த சத்தத்தை கேட்கலாம். சரி சரி உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
ஜம்பு நாவல்.
எது?
இது ஜம்பு நாவல், ஆனால் இன்னும் வெட்டுது.
ஆ, இது ஒரு ஜம்பு நாவலாம், ஏதோ வெட்டுதுன்னு சொல்கிறார். அதை கிருமி வந்து அழிக்குதாண்டு. இந்த இவை ஒன்றும் பெருசாக இதுகளுக்கு மருந்துகள் அடிக்கிறேன் இல்லை, இவை நேச்சுரலாக தான் இயற்கை இதிலேயே போட்டு வளர்க்குறவ. வீட்டுக்கு வீட்டுக்கு சுத்த வர நேச்சுரலாக இருக்குது. ம் சரி, மீண்டும் இன்னொரு காலில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி.